Praise the Lord. இந்த புதிய வாரத்திலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். நம்மளை அநேகர் கர்த்தர் என்னை மறந்துட்டாரு, அவர் இந்த வருஷ வருஷத்தில் கொடுத்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் மறந்துட்டாருன்னு சொல்லி நம்ம நினைத்து கொண்டிருப்போம். சொந்தங்களும் மறந்துட்டது, அதனால தேவனும் என்னை மறந்துட்டாருன்னு சொல்லி அநேக வேளைகளில் இருதயத்தில் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் அவர்தான். இன்றைக்கு கூட ஒரு வசனத்தை தியானித்து நம்ம ஏசப்பாவை ஆராதிக்க போகிறோம். தாவீது எழுதின சங்கீதம் பத்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே, நீரே பதிலளிப்பீர். ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. உபத்திரவம், வியாகுலம், தாவீதினுடைய வா வாழ்க்கையில ஒரு உபத்திரவம் வருது. அவர் கடந்து போகிற பாதையிலெல்லாம் உபத்திரவம் தான். மற்றவர்கள் அவருக்கு விரோதமாய் யோசித்த காரியங்கள் எல்லாவற்றையும் என் தேவன் கவனித்திருக்கிறார் என்கிற ஒரு நம்பிக்கை தாவீதுக்கு இருந்தது. அதனால தான் சொல்லுகிறார், நீர் நீர் பதிலளிப்பீர் ஆண்டவரே. ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான். எந்த ஒரு செல்வந்தனும் எந்த ஒரு ஐஸ்வர்யமுள்ள மனுஷர்களும் தன்னை தேவனுக்கு ஒப்பு கொடுப்பதில்லை சுலபமாய். ஆனால் ஒரு மனுஷன் என்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறானோ, என்னைக்கு உபத்திரவத்தை அனுபவிக்கிறானோ, அன்னைக்கு தான் கடவுள் ஒருவர் இருக்கிறாரா என்று கேட்கும் பொழுது அந்த கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவே இறங்கி வந்து அவனுக்கு பதிலளிக்கிறவராக இருக்கிறார். அவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர். நம்ம இருக்கிற இடத்திலே நம்ம இயேசப்பாவை ஆராதிக்க போகிறோம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீர் அல்லவோ, எக்கா துணை அவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ, எக்காலம் துணை அவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையான எனக்கு சகாயர் நீரே அல்லவோ, ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ, ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. என்றைக்கும் மறைந்திருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ, என்றைக்கும் மறைந்திருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ, பேதைகளை மறப்பீரோ, பேதைகளை மறப்பீரோ, இயேசுவே மனம் இரங்கும், இயேசுவே மனம் இரங்கும், இயேசுவே இயேசுவே மனம் இரங்கும். ஓ ஷதலரே, இயேசுவே மனம் இரங்கும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ, இக்காலம் துணையவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ, ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. கர்த்தாவே எழுந்தருளும், கை தூக்கி என்னை நிறுத்தும், தீமைகள் என்னை சூழும் நேரம் தூயவரே ரட்சியும். ஆமென். இயேசப்பா, எதிரிகள் என்னை சூழ்ந்து கொள்ளுகிற நேரம் நீரே என்னை கை தூக்கி நிறுத்துவீராக. தீமைகள் என்னை சூழ்ந்து கொள்ளுகிற நேரம், இந்த உலகத்தின் இருள் என்னை சூழ்ந்து கொள்ளுகிற நேரம், தூயவராகி நீர் ஒருவரே என்னை எல்லா தீமைக்கு விலக்கி ரட்சிப்பீராக. ஆமென். ஹல்லேலூயா. அப்பா, இதை ஆராதிக்கிற, இதை சொல்லி, இந்த வார்த்தையை சொல்லி ஆராதிக்கிற ஒவ்வொருத்தரையும் என் தேவன் தீமையான காரியங்களுக்கு விலக்கி பாதுகாப்பீராகப்பா. கர்த்தாவே எழுந்தருளும், கை தூக்கி என்னை நிறுத்தும். கர்த்தாவே எழுந்தருளும், கை தூக்கி என்னை நிறுத்தும். தீமைகள் என்னை சூழும் நேரம், தீயவர் என்னை சூழும் நேரம், தூயவரே ரட்சியும், தூயவரே ரட்சியும், தூயவரே தூயவரே ரட்சியும். இயேசுவே இயேசுவே ரட்சியும்.
திக்கற்ற திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ, எக்காலம் துணையவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையான தனிமையான எனக்கு, தனிமையான எனக்கு சகாயர் நீங்க தான் இயேசப்பா. ஆதரவற்று அலைகிற எனக்கு ஆண்டவரே பக்கபலம் நீங்க தான். எத்தனை பேர் ஆண்டவரே ஆதரவற்ற நிலைமையில இந்த வீடியோ பார்த்து ஆராதித்து கொண்டிருக்காங்களோ அவர்களுக்கெல்லாம் என் தேவன் பக்கபலமாய் வந்து நிற்பீராக. நான் உனக்கு நிற்கிறேன், நான் உனக்காகவும் நிற்பேன். ஓ சகோதரரே, தனிமையான எனக்கு சகாயர் நீரே அல்லவோ. தாய் என்னை மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை. தாய் என்னை மறந்தாலும் இயேசுவே நீர் என்னை மறப்பதில்லை. ஏழையின் ஜெபம் கேளும், ஏழையின் ஜெபம் கேளும், இயேசுவே மனம் இறங்கும், இயேசுவே மனம் இறங்கும். ஒரு ஏழையினுடைய கூக்குரலை, எந்த ஒரு மனுஷர்களின் பலமும் இல்லாத ஒரு மனிதனுடைய மனுஷனுடைய கூக்குரலை இந்த உலகம் கேட்காது. ஆனால் கர்த்தரோ ஏழையின் கூக்குரலை கேட்டு ஏழைகளுக்கு நீதி செய்கிற தெய்வம், திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீதி செய்கிற தெய்வம். ஹல்லேலூயா. இந்த வீடியோவில் யாரெல்லாம் இப்படிப்பட்ட சூழ்நிலைமையில ஆராதித்து கொண்டிருக்கீங்களோ, இந்த வீடியோவை பார்த்து கொண்டு ஒவ்வொருத்தரையும் என் தேவன், ஆமென், ஒவ்வொருத்தருடைய விண்ணப்பங்களுக்கும் என் தேவன் பதிலளிக்க போகிறார். ஒவ்வொருத்தருடைய கதறுதலுக்கும் என் தேவன் பதிலளிக்க போகிறார். ஹல்லேலூயா. திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ இயேசுவே, எக்காலம் துணையவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. சொல்லுங்க, நீங்க என் பக்கத்துல வந்து நில்லுங்கப்பா, இயேசுவே ஆண்டவரே, எத்தனையோ காரியங்களை முயற்சி எடுத்து தோல்வியற்ற நிலைமையில இருக்கிறேன், தோல்வியை சந்தித்த நிலைமையில இருக்கிறேன் டாடி. நீங்க மாத்திரம் என் பக்கத்துல வந்து நின்னீங்கன்னா ஆண்டவரே, பூஜ்ஜியமான என்னை, தோல்வியான என்னை வெற்றியாய் மாற்ற முடியும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எக்காலம் துணை அவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையான தனிமையான எனக்கு சகாயர் நீரே அல்லவோ. ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. ஆமென். இந்த வீடியோல சிலர் உங்க குடும்பத்தில் நீங்க மாத்திரம்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, வேற யாருமே ரட்சிக்கப்படல, வேற யாருக்கும் இயேசுனா யாருன்னு தெரியாது, உங்க பக்கத்துல நிற்க யாருமே இல்லை. அநேக வேளைகள்ல அவர்களுடைய வார்த்தைகளினால் நீங்க காயப்பட்டு நிற்கிறீங்க. கர்த்தர் உங்க பக்கத்துல வந்து நான் உனக்கு நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் உங்களுக்கு பக்கபலமாய் நிற்பார். உங்களை அந்த வீட்டிற்கு வெளிச்சமாய் என் தேவன் வைத்திருக்கிறார். நீங்க தான் அந்த வீட்டிற்கு வெளிச்சம், நீங்க தான் அந்த வீட்டிற்கு விளக்கு. ஓ ஷகதரஹந்தரையாந்தரபா, அநேகரை நீதிக்குட்படுத்துகிற ஆமே நீதிமான் நீங்க தான் அந்த வீட்டுல. ஓ கர்த்தர் உங்களை நம்புகிறார். ஹல்லேலூயா. ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. மறவாமல் நினைப்பவரே இசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே இசையா பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே இசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே இசையா நிறைவேற்றி முடிப்பவரே. உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர், உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே, இசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே, அவர் மறவாமல் நினைக்கிறவர். ஆமென். எங்களை மறவாமல் நினைப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமிக்கு கர்த்தருடைய பர்வதத்திலிருந்து ஒரு வார்த்தை வருகிறது என்றால் அது அந்த வார்த்தையை நிறைவேற்றாமல் மறுபடியும் தேவனிடத்திற்கு திரும்புவதில்லை. இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில எதையெல்லாம் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரோ அதையெல்லாம் நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் அந்த வார்த்தையின் வல்லமை கொஞ்சம் கூட சாரமற்று போவதில்லை. ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை மிகுந்த சாரம் நிறைந்ததா இருக்கிறது, மிகுந்த ஆமென் வல்லமை உடையதா இருக்கிறது. அந்த வல்லமை உங்க வாழ்க்கையிலே ஏற்ற நேரத்திலே நிறைவேற்றின பின்புதான், வெளிப்பட்ட பின்புதான் அது தேவனிடத்திற்கு திரும்பி போகும். ஹல்லேலூயா. அது வரைக்கும் விசுவாசத்தோடு ஏசப்பாவை ஆராதித்துக் கொண்டே இருக்கணும், ஆராதித்துக் கொண்டே இருக்கணும். ஹல்லேலூயா. மறவாமல் நினைப்பவரே, இசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே, இசையா நிறைவேற்றி முடிப்பவரே. சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கு மட்டும் கைவிட மாட்டீர். சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கு மட்டும் கைவிட மாட்டீர். என் கையை கொண்டு தொடங்கினதெல்லாம் நிறைவேற்றுவீர். என் கையை கொண்டு தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். சொல்லுங்க, என் கையை கொண்டு தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர் ஆண்டவரே. மறவாமல் நிறைப்பவரே, இயேசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே, ஆவியானவரே, ஆமென், நிறைவேற்றி முடிப்பவரே. செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். மிகவும் ஆமென் பிசாசினால் குற்றப்படுத்தப்பட்ட யோசுவா அன்றைக்கு ஆமென் தேவனுக்கு முன்பாக நிற்கும் பொழுது கர்த்தர் பிசாசை பார்த்து கடிந்து கொள்ளுகிறார். ஆமென், கடிந்து கொள்ளுகிறார். யோசுவாவுக்கோ ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்தி யோசுவாவின் மேல் இருக்கிற தேவ திட்டத்தை நிறைவேற்றும்படியாய் ஆமென் யோசுவாவை பிசாசின் கைக்கு தப்பு வைக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட நீங்க பலவிதமான சோதனையின் பாதையிலே பிசாசு தேவனிடத்துல போய் பெர்மிஷன் வாங்கி கொண்டு உங்களை சோதித்துக் கொண்டிருக்கலாம். ஆனாலும் என் தேவன் யோசுவாவை கொண்டு தொடங்கின காரியத்தை யோசுவாவை கொண்டே நிறைவேற்றினார். இன்றைக்கு கர்த்தர் ஆமென் உங்களை கொண்டு தொடங்கின காரியத்தை உங்களை கொண்டே நிறைவேற்றுவார். எந்த ஒரு பிசாசின் சோதனையும், எந்த ஒரு பிசாசு வாங்கி கொண்டு வந்த பெர்மிஷனோ உங்க வாழ்க்கையில செயல்பட போவதில்லை. அவன் தோற்று போனவன், அவன் இந்த காரியத்தில் நிச்சயமாகவே தோற்று போவான். ஹல்லேலூயா. தேவ திட்டம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாகவே நிறைவேறும். ஓ மறவாமல் நினைப்பவரே, இசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே, இசையா நிறைவேற்றி முடிப்பவரே. Hallelujah. Thank you, Father. உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. எங்களோடு கூட நீங்க ஆண்டவரே இடைப்பட்ட காரியத்துக்காக உமக்கு நன்றி.
இயேசுப்பா, நீங்க சொன்ன வார்த்தையை நிச்சயமா எங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் நீங்க நிறைவேற்றுவீங்க. பிசாசுனுடைய சதி திட்டமோ அவனுடைய நிந்தனைகளோ அவமானங்களோ எங்களை ஒரு நாளும் சேதப்படுத்த முடியாது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க முடியாது. ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளாக எங்களுக்கும் நீரே சகாயர், நீரே சகாயர். வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்பா. இதை பார்த்து ஆராதித்த ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிங்க. அவங்களுக்கு ஆண்டவரே பலனை தாங்க, இன்னும் விசுவாசத்தை தாங்க. இந்த பாதையும் கடந்து செல்ல என் தேவன் எனக்கு உதவி செய்வார், என் கூட இருந்து என்னை பாதுகாப்பார், வழி நடத்துவார் என்கிற நம்பிக்கையை கொடுங்க இசப்பா. நம்பிக்கையற்றிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தேவன் புதிய நம்பிக்கையை தருவீராக. கர்த்தர் கிரியை செய்வீராக. ஒருவேளை வியாதி படுக்கையோடு இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் ஜெபிக்கிற ஆண்டவரே, வியாதிகள் இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக. நீங்க உம்முடைய தழும்புள்ள கரத்தினால் தொட்டவர்களை சுகப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் ஆண்டவரே வேறொரு நாமம் எங்களுக்கு இல்லையே. அந்த நாமத்தினாலே கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பலவீனங்கள் மாறட்டும், வியாதி படுக்கைகள் மாறட்டும். பிசாசின் பிடியில் இருக்கிறவர்கள் இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை அடைவார்களாக. கர்த்தருடைய ஆண்டவரே இயேசப்பா ரட்சிப்பு ஒவ்வொருவருடைய வீட்டுக்குள்ளே வருவதாக. ரட்சிக்கப்படாதவர்களை கர்த்தர் ரட்சிப்பீராக. உம்முடைய தெய்வீக அன்பு அவர்களுக்குள்ளே வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிற ஆண்டவரே, நீர் மாத்திரம் பெருகவும் என்னை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.